ஏய், கொண்டாங்க, நான் எடுத்துக்கிறேன்.
பெற்று எந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. ஆராண்ட வல்லடியாருக்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட குடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பெருமை திருத்தாள் போற்றி போற்றி. எம்பிரான் இளையான்குடி மாறநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமி கோவிசை அன்னம் பாலிக்கும் மாரிகண்டின்புற ஏனம் பாலிக்குமோ இப்பிறவியே. சலம்பு பொருதுகம் மறந்தறியேன், தமிழோடு இசைவாடல் மறந்தறியேன், அலந்தென்று நின்னை மறந்தறியேன், என்னாலும் என்னாலும் மறந்தறியேன். உழந்தால் தலையில் பழிகொண்டு உதவ உடல் ஒரு சுவைதவர்த்திருள அளந்தேன் அடியேன் அகிலுக்கு இல்லை வீரட்டானத் துறையம்மானே. ஒன்று ஒன்றே மனைப்பு நின்று குலாபுபாதம் விளக்கிய வந்து காதலின் ஆதனத்திலே வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டு நாலு விதத்தில் ஆறு சூத்திரத்தின் ஒப்பில்லா அண்ட நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். எம்பிரான் இளையான்குடி மாறநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் அரிவாட்டாய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணை உருவமாகி அற்புத கோலமேவின் அருமறை சிரத்தின் மீளா சிற்பிறவியோமாம் திருச்சிற்றம்பலத்துண்டு பற்று செய்கின்ற பொங்கலில் போற்றி போற்றி. காலம் தான் உகந்த அமுது செய்தானே ஆதியே அமரர்கள் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதுடையானே சிந்திப்பார் அவர் சிந்தை உள்ளானே ஏலவார் குழலால் உமைநங்கை என் தும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனே கம்பன் எம்மானே கானகன் அடியேன் பெற்றவாறே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையற்கண்ணி உடனமர் ஆலவாய் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் மீனாட்சி அம்மை உடனமர் அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் பச்சை நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு பட்டிப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
போதுங்க, இனிமே வச்சிருங்க, நான் விட மாட்டேன். அவத்தையும் ரெண்டு வச்சிருங்க, எடுத்துக்கிறேன்.